ஆன்லைன் புக்கிங் பண்ணுற கஸ்டமர்ஸ்க்கு மட்டும் நம்ம ஃப்ரீ ஹோம் டெலிவரி பண்ணி கொடுத்துடலாங்க. ஒரு 30,000 டவுன் பேமெண்ட் இருக்கு அப்படின்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் மேக்ஸிமம் டென்யூரா 5 வருஷம் வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம் ப்ரோ. ஓப்பன் சேலஞ்சுங்க, மார்க்கெட்டில் யாருனாலே தர முடியாது. வெறும் 2,38,000 மட்டும்தான் கேட்குறோம். ஒரு 30,000 டவுன் பேமெண்ட்ல மேக்ஸிமம் டென்யூரா 5 வருஷம் வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்க அப்படின்னா 79,000 கிலோமீட்டர் ரன் ஆயிருக்குங்க. Proper showroom service till date பண்ணியிருக்காங்க. வண்டிக்கான மேஜர் சர்வீஸ் எல்லாமே இப்போ ரீசெண்டாக பண்ணியிருக்காங்க. அதுக்கான பில்ஸ் எல்லாமே கையில் இருக்குங்க. வண்டியோட பாடி லைனில் எந்த ஒரு இடத்துலையுமே ஸ்கிராச்சோ டென்ட்டோ அதெல்லாம் எதுவுமே இருக்காதுங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் ஆகட்டும், இன்டீரியர் எக்ஸ்டீரியர் ஆகட்டும் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு 40,000 டவுன் பேமெண்ட்ல மேக்ஸிமம் டென்யூரா 4 வருஷம் வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. உங்க ப்ரொஃபைல் நல்லா இருக்கு அப்படின்னா இந்த வண்டிக்கும் ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்க எங்கேருந்து வந்தாலும் 0 டவுன் பேமெண்ட்ல மேக்ஸிமம் டென்யூரா 4 வருஷம் வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. 1க்கு 10 இல்லை 100 வீடியோ பார்த்துட்டு வாங்க. மார்க்கெட்ல 6.5 லட்ச ரூபாயிலேருந்து 8 லட்ச ரூபா வரைக்குமே வித்துட்டு இருக்காங்க. நம்ம கேட்குற விலை வெறும் 5,88,000 மட்டும்தான். இந்த வண்டிக்கும் உங்க ப்ரொஃபைல் நல்லா இருக்கு அப்படின்னா 50% வரைக்கும் லோன் அவைல் பண்ணி கொடுத்துடலாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துருக்கிறது பிஸ்னஸ் தகவல். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கார் ரிலேட்டடாக எக்கச்சக்க வீடியோஸ் போட்டிருந்தோம். எல்லாத்துக்கும் நல்ல வரவேற்பு கொடுத்துருந்தீங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கரூரில் கலக்கிட்டு இருந்த SK cars இப்போ பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேயும் புதுசாக ஒரு பிரான்ச் போட்டிருக்காங்க. அங்கே இருக்க மாதிரியே பார்த்தீங்கன்னா இங்கே லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் எல்லா விதமான கார்களும் கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து இன்னைக்கு கரூர் போக தேவையே இல்லை. நீங்கள் ஒரு நல்ல கார் தேடிட்டு இருக்கீங்க, லோ கிலோமீட்டரில் தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோவில் போயிட்டு எந்த மாதிரி ரேட்டில் எப்படிலாம் தரான்னு சொல்லிட்டு பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
எல்லாருக்கும் வணக்கங்க. என் பேர் கார்த்திக். நம்ம ஆஃபீஸ் நேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா SK cars கோயம்புத்தூருங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட செகண்ட் அவுட்லெட்டு. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் அவுட்லெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரூரில் இருக்குது. ஸோ உங்களோட சப்போர்ட்னால கஸ்டமர்ஸோட இன்னைக்கு வந்து நல்லபடியாக போயிட்டு இருக்குங்க. அதே மாதிரி இந்த அவுட்லெட்டுக்கும் உங்களோட சப்போர்ட் இருக்கும் அப்படின்றத நம்புகிறோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிற வண்டிங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லோ பட்ஜெட், ஒரு 2 lakhs பட்ஜெட்லேருந்து ஒரு 20 lakhs பட்ஜெட்டுக்கான வண்டி எல்லாமே பார்க்கலாங்க. அது போக இங்கே இருக்க வண்டிங்க எல்லாமே ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்ட்ஸோட தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் இங்கே இருக்க எல்லா வண்டியுமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஓனர் செகண்ட் ஓனர் தான். ஸோ தேர்ட் ஓனர் வெஹிக்கிள் கூட எதுவுமே கிடையாதுங்க. ஸோ ஒரு 3 லட்ச ரூபா பட்ஜெட்டில் ஆட்டோமேட்டிக்கில் இருந்து உங்களுக்கு மேனுவல் டிரான்ஸ்மிஷன் எல்லாமே உங்கள் ஒரு பட்ஜெட்டட் கார்ஸ் எல்லாமே கிடைக்கும். நம்மகிட்ட எப்பவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2-3 ஐட்டம் வந்து நம்ம ஸ்பெஷாலிட்டினே சொல்லலாம். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 டே லோன் ஆஃபருங்க. நீங்கள் 2016 மாடலுக்கு மேலே எடுக்கிறீங்க, காலையில் ஒரு 9 மணிக்கு வரீங்க அப்படின்னா சேம் டேவே நம்ம லோன் ப்ராசஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி ஈவினிங் நீங்கள் ஒரு 4 மணி 5 மணிக்கு வண்டி டெலிவரி எடுத்துகிட்டே போகலாங்க. சேலரிட் கஸ்டமர்ஸாக இருக்கீங்க, இல்லை IT file பண்ணியிருக்க கஸ்டமர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா. அது போக நம்மகிட்ட ஆன்லைன் புக்கிங் அவைலபிளாக இருக்குங்க. ஆன்லைன் புக்கிங் அப்படின்னா நீங்கள் இப்போ ஒரு திருவண்ணாமலையிலையோ செஞ்சிலையோ வந்து வண்டி பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வண்டியோட கண்டிஷன் வேணும் அப்படின்னா நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுட்டோ இல்லை வீடியோ கால்லையோ எல்லாமே ஷேர் பண்ணிடலாங்க. A to Z exact details எல்லாமே கொடுத்துடலாம். இந்த வண்டி நீங்கள் ஆன்லைன்லேயே புக் பண்ணீங்க அப்படின்னா வீட்டுக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேங்க் ஸ்டாஃப் அமுச்சு விட்டு லோன் ப்ராசஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி ஆன்லைன் புக்கிங் பண்ணுற கஸ்டமர்ஸ்க்கு மட்டும் நம்ம ஃப்ரீ ஹோம் டெலிவரி பண்ணி கொடுத்துடலாங்க. நம்ம SK cars Coimbatore location வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஸோ டுவர்ட்ஸ் பல்லடத்துலேருந்து வரீங்க அப்படின்னா பாப்பம்பட்டி பிரிவுங்கிற பஸ் ஸ்டாப்பில் இறங்கணுங்க. சூலூர்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர். இல்லை நீங்கள் சிங்காநல்லூர் சைட்லேருந்து வரீங்க அப்படின்னா சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அங்கேருந்து பாப்பம்பட்டி சூலூர் போகிற பஸ் ஏறினீங்க அப்படின்னா பாப்பம்பட்டி பிரிவுங்கிற பஸ் ஸ்டாப்பில் இறங்கணுங்க. அங்கேருந்து கரெக்டாக ஒரு 200 to 300 metre Trichy ரோட்டில் வந்தீங்க அப்படின்னா ரைட் ஹேண்ட் சைட்லேயே இருக்குங்க. JP hospital nears பையில் இருக்குது. இல்லை நீங்கள் பைக்லேயோ கார்லேயோ வர மாதிரி இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் SK CARS கோயம்புத்தூர்னு சொல்லிட்டு கூகுளில் தேடிங்க அப்படின்னா எக்ஸாக்ட் லொகேஷன் பின் பண்ணியிருக்கோங்க. நீங்கள் அதை யூஸ் பண்ணி வந்துக்கலாங்க. வாங்க ஒவ்வொரு வண்டி டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். ஆனால் நம்ம ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிற வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சேஃப்டி ஃபீச்சர்ஸோட ஒரு 2 லட்ச ரூபா பட்ஜெட்டில் 5 வருஷம் பேப்பர் கரண்ட்ல இருக்க வண்டி தானே பார்க்க போகிறோம். Hyundai i20 2010 model, second ownership கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட இருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 64,000 கிலோமீட்டர் தான் ரன் ஆயிருக்குங்க. செகண்ட் ஓனர்ஷிப் கண்டிஷன்ல இருக்கு. ஸ்போர்ட்ஸ் வேரியன்ட்டுங்க, ஸ்போர்ட்ஸ் ஆப்ஷனல் வேரியன்ட். இந்த வண்டியோட பாடி லைன்ல பாத்தீங்க அப்படின்னா ஒன்று ரெண்டு இடத்துல மைனஸ் ஸ்கிராச்சஸ் அண்ட் டென்ட்ஸ் இருக்குங்க. மெக்கானிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா AC, suspension, under box, clutch எல்லாமே ரொம்பவே ஒரு சூப்பரான கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் seat cover, full mat, cut mat எல்லாமே போட்டிருக்காங்க. அது போக ஆப்ஷன்ஸ் பாத்தீங்க அப்படின்னா ஏர் பேக் வந்துரும், ஏபிஎஸ் வந்துரும், அலாய் வீல்ஸ் வந்துரும், 4 டோர் பவர் விண்டோ வந்துருங்க. இந்த வண்டிக்கு நம்ம SK கார்ஸ்ல ஃபிக்ஸ்டு பிரைஸா வெறும் 1,98,000 மட்டும் தான் கேட்கிறோம். இந்த வண்டிக்கு நம்மளால பேங்க் லோன் ஆப்ஷன் அவைல் பண்ண முடியாதுங்க. நீங்க ரெடி கேஷ் பையரா இருந்தீங்க அப்படின்னா இந்த வண்டியை தாராளமா வந்து நம்ம SK கார்ஸ்ல புக் பண்ணிக்கோங்க. டீலர் பிரைஸ்ல ஒரு ரெனால்டு குவிட் சூப்பரான கண்டிஷன்ல பார்க்க போறோம் ப்ரோ. 2019 ரெஜிஸ்ட்ரேஷன் ரெனால்டு குவிட் RXL வேரியன்ட்டுங்க. வண்டி வந்து பாத்தீங்க அப்படின்னா செகண்ட் ஓனர்ஷிப் கண்டிஷன்ல இருக்குங்க. 90,000 கிலோமீட்டர் என்ன இருக்கு. ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் பண்ணிருக்காங்க. வண்டியோட பாடி லைன்ல ஒன்று ரெண்டு இடத்துல மைனர் நெயில் ஸ்கிராச்சஸ் இருக்குங்க. மற்றபடி பெருசா சொல்றது குறைன்றது ஒண்ணுமே கிடையாது. மெக்கானிக்கல் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் ஏசி, சஸ்பென்ஷன், கிளச் எல்லாமே நல்லா இருக்கு. இந்த வண்டியோட அக்சசரிஸ் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா பிராண்ட் நியூ சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க. அது போக Android touch screen music system upgrade பண்ணிருக்காங்க. 4 டோருமே பவர் விண்டோ பண்ணிருக்காங்க. பொதுவாக வந்து குவிட்ல வந்து உங்களுக்கு பவர் விண்டோ வந்தாலும் 2 தான் வரும். பட் ஆனால் இந்த வண்டியில 4 டோருமே பவர் விண்டோ பண்ணிருக்காங்க. இந்த வண்டியோட மைலேஜ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிட்டி லிமிட்டுக்கு வந்து ஒரு 17 to 18, லாங்க்கு வந்து ஒரு 20ல இருந்து 22 வரைக்குமே தாராளமாக கிடைக்கக்கூடிய வண்டி. இன்னைக்கு ரேட்டுக்கு நீங்க 2019 ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி நீங்க மார்க்கெட்ல 3.75 லட்ச ரூபா, 3.80க்கு மேல போயிட்டு இருக்குங்க. ஆனா நம்ம SK கார்ஸ்ல ஃபிக்ஸ்டு பிரைஸா வெறும் 3,28,000 ரூபா மட்டும் தாங்க கேட்கிறோம். உங்க ப்ரொஃபைல் நல்லா இருக்கு அப்படின்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்க எங்கிருந்து வந்தாலும் ஒரு 20,000 ரூபா டவுன் பேமெண்ட்ல மேக்ஸிமம் டென்யூரா 5 வருஷம் வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. 20,000 ரூபா இருக்கா, நேரா SK cars கிளம்பி வாங்க, இந்த குவிட்டை புக் பண்ணிக்கலாங்க ப்ரோ. ஆட்டோமேட்டிக்லயுமே நம்ம அடுத்து பார்க்க போறோம் ப்ரோ. லோ பட்ஜெட்லயும் ஒரு ஆட்டோமேட்டிக் வச்சிருக்கோம், மிட் பட்ஜெட்லயும் இருக்கு, ஹை அண்ட் பட்ஜெட்லயும் இருக்கு ப்ரோ. பென்ஸ் வரைக்கும் இருக்கு ப்ரோ, பாத்துக்கலாம் ப்ரோ. குவிட்ல ஒரு ரேர் கலர்னே சொல்லாங்க. குவிட்ல பெரும்பாலும் வந்து நம்ம பாத்தீங்க அப்படின்னா ரெட் கலரும் அந்த ஆலிவ் கிரீன் கலரும் தான் அதிகமா இருக்கும். ஸோ ஒயிட் வந்து ரொம்ப ரொம்ப ரேரு. ஒயிட் பாக்குறதுக்குமே ரொம்ப ஒரு சூப்பரா இருக்கும். ரோடு வியூலையா இருக்கட்டும், வண்டி பார்க்கறதுக்கா இருக்கட்டும், பொதுவாக ஒயிட் கலர் அப்படின்னாவே அது நல்லா இருக்கும். இந்த வண்டி பாத்தீங்க அப்படின்னா 2019 மாடல், சிங்கிள் ஓனர்ஷிப் கண்டிஷன்ல இருக்குங்க. வண்டியோட இருக்க கிலோமீட்டர் வெறும் 74,000 kilometre, proper showroom service till date வரைக்கும் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியோட பாடி லைன் பாத்தீங்க அப்படின்னா ஓவரால் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஃப்ரண்ட் பம்பர்ல மட்டும் மைனஸ் ஸ்கிராச்சஸ் இருக்கு. அது உங்களுக்கு நீங்க விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்ம அந்த ஒர்க்குமே பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த வண்டியோட இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு leather seat covers, company original fitted leather seat covers போட்டிருக்காங்க. Music system, company music system, Bluetooth கனெக்டிவிட்டியோட வந்துருங்க. அது போக ஃப்ரண்ட் ரெண்டு டோர் பவர் விண்டோ வந்துரும், ஏர் பேக்கும் வந்துரும், ஏபிஎஸும் வந்துருங்க.
இந்த வண்டியோட டயர் பாயிண்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 4 டயருமே ஆவரேஜா ஒரு 70 to 80% கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம SK காசுல ஃபிக்ஸ்டு பிரைஸா வெறும் 3,58,000 ரூபா மட்டும்தான் கேட்குறோம். இந்த வண்டிக்கும் உங்க ப்ரொஃபைல் நல்லா இருக்கு அப்படின்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்க எங்கேருந்து வந்தாலும் ஒரு 25,000 ரூபா டவுன் பேமெண்ட்ல மேக்ஸிமம் டென்யூரா 5 வருஷம் வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம் ப்ரோ. இந்த வண்டியோட இஎம்ஐ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மந்த்லி வந்து ஒரு 7,500 ரூபாய் டு 8,000 ரூபாய் இருக்கு அப்படின்னாவே இந்த கட்ட முடியும் அப்படின்னாவே இந்த வண்டியை நீங்க தாராளமாக புக் பண்ணிக்கலாம். 25,000 ரூபாய் இருக்கா, நேராக SK cars கிளம்பி வாங்க. ஜம்முன்னு இருக்க ஒயிட் கலர் ரெனால்டு குவிட்டை புக் பண்ணிக்கலாம் ப்ரோ. அடுத்து நிறைய பேர் வந்து ஒரு 3 லட்ச ரூபா பட்ஜெட்ல ஆட்டோமேட்டிக்கா வேணும், எனக்கு லேட்டஸ்ட் மாடலா வேணும், மைலேஜ் கிடைக்கிற மாதிரி வேணும் அப்படின்னா கண்ணை மூடிட்டு இந்த காரை புக் பண்ணலாம். அதுக்கும் மேலே லோக்கல் நம்பர், அதுவும் கொங்கு பெல்ட் நம்பர்ல இருக்கு. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா 2019 மாடல் டட்சன் ரெடிகோல ஆட்டோமேட்டிக் வேரியண்ட்டுங்க. சேம் உங்களுக்கு குவிட்டில் வர அதே இன்ஜின் தான் வரும். ஸோ மைலேஜ் பொறுத்த வரைக்கும் சரி, ஸ்பேர்ஸ் பொறுத்த வரைக்கும் சரி, உங்களுக்கு ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. இந்த வண்டி பாத்தீங்க அப்படின்னா செகண்ட் ஓனர்ஷிப் கண்டிஷன்ல இருக்குங்க. வண்டியோட இருக்க கிலோமீட்டர் பாத்தீங்க அப்படின்னா 60,000 கிலோமீட்டர் ரன் ஆயிருக்கு. இந்த வண்டியோட பாடி லைன் ரொம்ப குவாலிட்டியா இருக்கும். வண்டியோட இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சீட் கவர்ஸ் வந்து லெதர் சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க. அது போக மியூசிக் சிஸ்டம் பாத்தீங்க அப்படின்னா ப்ளூடூத் கனெக்டிவிட்டியோட இருக்க மாதிரி மியூசிக் சிஸ்டம் அப்கிரேட் பண்ணிருக்காங்க. இந்த வண்டியோட மைலேஜ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிட்டி லிமிட்டுக்கு வந்து ஒரு 17 to 18, long வந்து ஒரு 20 இருந்து 21 வரைக்குமே தாராளமாக கிடைக்குது. நானே பர்சனலாக ஒரு 350 to 400 kilometre ஓட்டி பார்த்துட்டேன். வண்டி ஓட்டுறதுக்கும் மெக்கானிக்கல் ஆஸ்பெக்ட்ல எல்லாமே சூப்பரா இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம SK காசுல ஃபிக்ஸ்டு பிரைஸா வெறும் 2,78,000 மட்டும்தான் கேட்குறோம். நீங்க இன்னைக்கு மார்க்கெட்ல ஒரு 2012 சாண்ட்ரோ எடுக்கணும்னா கூட 2.75 லட்ச ரூபா கேட்பாங்க. 2019 மாடலுக்கு நம்ம கேட்குற விலை 100% டீலர் பிரைஸ் வெறும் 2,78,000 மட்டும்தான். இந்த வண்டிக்கும் உங்க ப்ரொஃபைல் நல்லா இருக்கு அப்படின்னா ஒரு 30,000 ரூபா டவுன் பேமெண்ட் இருக்கு அப்படின்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்க எங்கேருந்து வந்தாலும் மேக்ஸிமம் டென்யூரா 5 வருஷம் வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம் ப்ரோ. இந்த வண்டியோட மந்த்லி இஎம்ஐ பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 6,000 ரூபாய் கட்ட முடியும் அப்படின்னா இந்த வண்டியை தாராளமா புக் பண்ணிக்கலாம் ப்ரோ. அடுத்து நம்ம பார்க்க போறது பட்ஜெட்ல காரு. பட் ஆனா கார் வந்து தேர் மாதிரி, எப்படி சொல்றது, கப்பல் மாதிரியே இருக்கும். ஒரு பிரீமியம் செக்மெண்ட்டுக்கு ஈக்குவலான வண்டி. வண்டி பார்க்கறதுக்கும் சரி, பர்ஃபார்மன்ஸ்லயும் சரி, தலைவனை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. 2 லிட்டர் பெட்ரோல் இன்ஜின், அதுவும் petrol automatic variant, Renault Fluence 2 litre petrol automatic E4 வேரியண்ட்டுங்க. இருக்கலே full top end model. இந்த வண்டியோட பாடி லைன் பார்த்தீங்க அப்படின்னா 1-2 இடத்துல மைனஸ் ஸ்கிராச்சஸ் அண்ட் டென்ட் இருக்குங்க. மற்றபடி மெக்கானிக்கல் கண்டிஷன்ல, டிரான்ஸ்மிஷன்ல எல்லாத்துலேயும் வண்டி சூப்பர். இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா லெதர் சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க. ஃபுல் மேட் கட் மேட் எல்லாமே போட்டிருக்காங்க. வண்டியோட ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி வந்துடும், ஸ்டியரிங் மவுண்டட் ஆடியோ கண்ட்ரோல் வந்துடும், ஆட்டோ ஃபோல்டபுள் மிரர்ஸ் வந்துருங்க. வண்டியில பாத்தீங்க அப்படின்னா அந்த மிரர் மட்டும் டேமேஜ் இருக்கு. மிரர் கவர் முதற்கொண்டு எல்லாமே நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துடலாம். ஓப்பன் சேலஞ்சுங்க, மார்க்கெட்ல யாருனாலே தர முடியாது. வெறும் 2,38,000 மட்டும்தான் கேட்குறோம். இந்த வண்டிக்கு நம்மளால பேங்க் லோன் அவைல் பண்ண முடியாது. என்ன ரீசன் அப்படின்னா 2012 அப்படின்றனால. நீங்க ரெடி கேஷ் பையரா இருக்கீங்க அப்படின்னா மார்க்கெட்ல ஓப்பனா சொல்றேங்க, ஒரு ஆல்டோ 2012 எடுத்தீங்கன்னா கூட 2.5 லட்ச ரூபாய், 2,60,000 ரூபாய் கேட்பாங்க.
கப்பல் மாதிரி இருக்க வண்டி, அதுவும் ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனில் 2012 வெறும் 2,38,000 மட்டும்தான் கேட்குறோம். இதெல்லாம் 100% டீலர் ப்ரைஸு, மிஸ் பண்ணாமல் வந்து புக் பண்ணிக்கோங்க. ஃபோர்ட் ஃபியஸ்டாங்க, அதாவது ஃபோர்டு யூஸ் பண்ண கஸ்டமர் ஃபோர்ட் பிராண்டை தவிர வேற வண்டி போகவே மாட்டாங்க. என்ன ரீசன் அப்படின்னா அந்த வண்டியோட பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், ரோட் ஸ்டெபிலிட்டியாக இருக்கட்டும், எல்லாமே அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குங்க. அந்த மாதிரி வண்டி தான் இதுவும். 2013 ரெஜிஸ்ட்ரேஷன், செகண்ட் ஓனர்ஷிப் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியோட ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏர்பேக் ஏபிஎஸ் வந்துடும், அலாய் வீல்ஸ் வந்துடும், ஸ்டேரிங் மவுண்டோட ஆடியோ கண்ட்ரோல் வந்துடும், ஏங்க க்ரூஸ் கண்ட்ரோல் வரைக்கும் எல்லாமே வந்துருங்க. வண்டியோட இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் seat covers, full mat, cut mat எல்லாமே போட்டிருக்காங்க. வண்டியோட டயர்ஸ் பாருங்க, 4 டயருமே பிராண்ட் நியூ டயருங்க, யொகோமோ டயர்ஸ் போட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கு அதாவது நீங்க மார்க்கெட்ல ஒரு 3 லட்ச ரூபா பட்ஜெட்ல ஒரு செடான் எடுக்கணும் அப்படின்னா நீங்க எந்த வண்டியுமே எடுக்க முடியாது. ஒரு உதாரணத்துக்கு 2013 டிசைர் எடுக்கிறீங்க அப்படின்னா மினிமம் 4.25 லட்ச ரூபா, 4.5 லட்ச ரூபா கேட்பாங்க. அதை விட நல்ல குவாலிட்டியான வண்டி, அதை விட நல்ல மைலேஜ் கிடைக்கிற வண்டி. நம்ம கேட்கிற விலை வெறும் 2,98,000 மட்டும்தான் கேட்கிறோம். இந்த வண்டிக்கும் நம்மளால லோன் ஆப்ஷன் அவைல் பண்ண முடியாது. என்ன ரீசன் அப்படின்னா 2012 அப்படின்றனால. ஸோ இந்த வீடியோலயே இந்த லைன்ல இருக்கிற ஒரு 5-6 வண்டிக்கு மட்டும்தாங்க நம்ம லோன் பண்ண முடியாது. என்ன ரீசன் அப்படின்னா எல்லாமே 2013க்கு கீழே இருக்கிற வண்டி. மற்றபடி மற்ற வண்டிங்க எல்லாமே 2014க்கு மேல லேட்டஸ்ட் வண்டிங்களா தான் வச்சிருக்கோம். ஒவ்வொன்றா டீடைல்ஸ் பார்த்துடலாங்க. ஆனா கோயம்புத்தூர் வண்டினாலே 1 லட்ச ரூபா சேர்த்து கேட்பாங்கன்னா, ஆனா நம்ம 1 லட்ச ரூபாயில சேர்த்து கேட்கலன்னா மார்க்கெட் விலை என்ன விலையோ அதே விலை தான் கேட்கிறோம். 2010 மாடல் மாருதி சுசுகி வேகனார் LXI வேரியன்ட்னா வண்டியோட பாடி லைன் அவ்வளோ சூப்பரா இருக்கு, ரொம்ப கிளீனா இருக்கு. அது போக ஒயிட் கலர் வேற. வண்டியோட இருக்க கிலோமீட்டர் பாத்தீங்க அப்படின்னா 80,000 கிலோமீட்டர் ரன் ஆயிருக்குங்கன்னா. வண்டியோட இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லெதர் சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க, ஃபுல் மேட் கட் மேட் எல்லாமே போட்டிருக்காங்க. மியூசிக் சிஸ்டம் அடிஷனலா போட்டிருக்காங்க. அதாவது டால் பாய் செக்மெண்ட் வண்டின்னு சொல்லலாம். நம்ம கொஞ்சம் ஹைட்டா இருந்தாலும் சரி, கொஞ்சம் வெயிட்டா இருக்கவங்களா இருந்தாலும் தாராளமா உட்காந்து ஓட்டலாம். இந்த வண்டியோட மைலேஜ் பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிட்டி லிமிட்டுக்கு வந்து ஒரு 15 to 16, long வந்து ஒரு 18 to 19 வரைக்குமே கிடைக்கக்கூடிய வண்டி. 5 வருஷம் பேப்பர் கரண்ட்ல இருக்க வண்டிக்கு நம்ம கேட்கிற விலை வெறும் 2,18,000 மட்டும்தான் கேட்கிறோம். இந்த வண்டிக்கு மார்க்கெட்ல 2.40 to 2.50 விற்குதுன்னா நம்ம கேட்கிற விலை வெறும் 2,18,000 மட்டும் தான் கேட்கிறோம். இந்த வண்டிக்கு நம்மளால லோன் ஆப்ஷன் அவைல் பண்ண முடியாது. ரெடி கேஷ் பையரா இருக்கீங்க அப்படின்னா இந்த வண்டி 100% சூப்பரா பொருந்தும். நீங்க ஓட்டி பழகிறதுக்கா இருந்தாலும் சரி, இல்ல ஆல்ரெடி என்கிட்ட ஒரு பெரிய கார் வச்சிருக்கேன், எனக்கு ஒரு சின்ன கார் சிட்டிக்குள்ளார ஓட்டுறதுக்கு லோ பட்ஜெட்ல வேணும், அதுவும் மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயா வேணும் அப்படின்னா இந்த வண்டியை தாராளமா சூஸ் பண்ணலாங்க. ப்ரோ அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு லேட்டஸ்ட் மாடல் வண்டிங்க. ஹுண்டாயில இன்னைக்கு டாப் மோஸ்ட் செல்லிங்ல இருக்க வண்டி. இன்னைக்குன்னு இல்லை, 2008ல இருந்து இன்ன வரைக்குமே ஹுண்டாயில ஒரு சூப்பரான ஒரு ஐகானிக் ஹேட்ச்பேக் அப்படின்னா ஹுண்டாய் i10 சொல்லாங்க. அந்த வகையில இன்னைக்கு பார்க்க போற வண்டி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹுண்டாய் i10 Nios தாங்க. இது ஸ்போர்ட்ஸ் வேரியன்ட், 2020 மாடல், சிங்கிள் ஓனர்ஷிப் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட இருக்க கிலோமீட்டர் பாத்தீங்க அப்படின்னா 70,000 கிலோமீட்டர் ரன் ஆயிருக்குங்க. Proper showroom service till date பண்ணிருக்காங்க. வண்டியோட ஓவரால் அவுட்லுக் ரொம்ப ரொம்ப நீட்டான ஒரு கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏர்பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், அலாய் வீல்ஸ் வந்துருங்க. அது போக வண்டியோட டயர் பாயிண்ட் பாத்தீங்க அப்படின்னா 4 டயருமே ஆவரேஜா ஒரு 80 to 90% கண்டிஷன்ல இருக்கு. அதுவே பிராண்டட் டயர்ஸ் தான் போட்டிருக்காங்க. வண்டி எடுத்தாங்க அப்படின்னா ஒரு ரூபா கூட செலவு கிடையாதுங்க. எடுத்தா ஆஸ் it is condition அப்படியே ரன் பண்ணலாம். இந்த வண்டிக்கு நம்ம SK காசுல கேட்கிற விலை வெறும் 5,68,000 மட்டும்தான். இன்னைக்கு மார்க்கெட்ல நீங்க எங்க வேணா செக் பண்ணி பாருங்க, மினிமம் 6 லட்ச ரூபா கேட்பாங்க. நம்ம கேட்குற விலைக்கு வண்டி மார்க்கெட்ல இல்லைங்க. இந்த வண்டிக்கும் உங்க ப்ரொஃபைல் நல்லா இருக்கு அப்படின்னா வெறும் 18,000 டவுன் பேமெண்ட் இருந்தா போதுங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்க எங்கேருந்து வந்தாலும் இந்த வண்டிக்கு மேக்ஸிமம் டென்யூரா 5 வருஷம் வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த வண்டியோட மந்த்லி இஎம்ஐ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 11,500 ரூபாயிலேருந்து ஒரு 12,500 ரூபாய்க்குள்ளார கட்ட முடியும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த வண்டியை சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கியா செல்டாஸ்ங்க. இன்னைக்கு மார்க்கெட்டில் 10 லட்ச ரூபா விற்கிற வண்டி நம்ம கேட்குற விலையை கேட்டால் நீங்கள் ஷாக் ஆயிடுவீங்க. விலையை கேட்டால் உடனே கிளம்பி வந்துருவீங்க. அந்த மாதிரி ரேட்ல தான் சொல்ல போகிறோம். 2022 model Kia Seltos petrol manual transmission வண்டிங்க. வண்டியோட ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கீலெஸ் என்ட்ரி வந்துடும், புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துடும், அலாய் வீல்ஸ் வந்துடும், ஸ்டேரிங் மவுண்டோட ஆடியோ கண்ட்ரோல் வந்துடும், ஏங்க க்ரூஸ் கண்ட்ரோல் வரைக்கும் எல்லாமே வந்துருங்க. வண்டியோட அக்சசரிஸ் பொறுத்த வரைக்கும் சீட் கவர்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப குவாலிட்டியாக கம்பெனிலே போட்டிருக்காங்க. Company fitted leather seat covers வந்துருங்க. ஃபுல் மேட், கட் மேட் எல்லாமே வந்துடும். அது போக company inbuilt touch screen music system வரைக்கும் எல்லாமே வந்துருங்க. வண்டியோட மெக்கானிக்கல் ஆஸ்பெக்ட்ல ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்ன டேட் வரைக்குமே full and full company service இருக்குங்க. அது போக நம்ம கிட்ட இருக்கிற வண்டிங்க எல்லாத்துலயும் 2015 மாடலுக்கு மேல இருக்கிற வண்டியா இருந்தீங்க அப்படின்னா அடிஷ்னல் வாரண்டியும் போட்டு கொடுத்துர்லாங்க. உங்களுக்கு அது ஒரு ஆடட் சப்போர்ட்டா இருக்கும். நீங்க வண்டிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா எடுத்தீங்க, செகண்ட்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா பொதுவா உங்களுக்கு வந்து எடுத்தா இந்த வண்டி வேலை வச்சிருமோ, அது வச்சிருமோ, இது வச்சிருமோன்ற ஒரு பயம் இருக்கும். ஆனா நம்ம எக்ஸ்டெண்டட் வாரண்டியும் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதுவும் நீங்க அவைல் பண்ணிக்கலாம். அதுல என்ன ஈவன் ஒரு சின்ன சின்ன பேரிங் புஷ்ஷஸ் வரைக்கும் எல்லாமே அதுல கவர் பண்ணிக்கலாங்க. இந்த வண்டிக்கு நீங்க மார்க்கெட்ல 2020 செல்டோஸ் எங்க வேணா செக் பண்ணி பாருங்க. மினிமமா ஒரு 10 லட்ச ரூபாய், நான் சொல்றது மினிமமா ஒரு 10 லட்ச ரூபா கேட்பாங்க. நம்ம கேட்குற விலை வெறும் 8,48,000 ரூபா மட்டும்தாங்க. இந்த வண்டி எடுத்தீங்க அப்படின்னா நீங்க கூட ஒரு 30,000 40,000 ப்ராஃபிட்ல விற்கலாங்க. அந்த அளவுக்கான ரேட்டு தான் கேட்குறோம். இந்த வண்டிக்கும் உங்க ப்ரொஃபைல் நல்லா இருக்கு அப்படின்னா ஜீரோ டவுன் பேமெண்ட்ல ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்க எங்கேருந்து வந்தாலும் லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. உங்க ப்ரொஃபைல் இன்னும் சூப்பரா இருக்கு அப்படின்னா வண்டி ரேட்டை விட எக்ஸ்ட்ரா 1.5 லேக்ஸ் வரைக்குமே லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. ப்ரோ, அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி i10 Nios பார்த்தாங்க. ஸோ சேம் ஹுண்டாயில ஒரு காம்பாக்ட் செடான் வண்டி, 2023 model Hyundai Aura SX 1.2 litre Kappa இன்ஜின்ங்க. உங்களுக்கு இந்த இன்ஜின் வந்து பாத்தீங்க அப்படின்னா வண்டி ஆன் பண்ணீங்க அப்படின்னா இன்ஜின் ஆன்ல இருக்கா ஆஃப்ல இருக்கான்னு கூட தெரியாது. அவ்வளோ குவாலிட்டியா இருக்குங்க இன்ஜினோட குவாலிட்டி. இந்த வண்டியோட பாடி லைன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டிட்டோ ஒரு புது வண்டி ஷோரூம்ல இருந்து எப்படி இருக்குமோ அதே மாதிரி கண்டிஷன்ல அப்படியே இருக்குங்க. இந்த வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டரும் பாத்தீங்க அப்படின்னா வெறும் 29,000 கிலோமீட்டர் தான் ரன் ஆயிருக்குங்க. அதுவும் சிங்கிள் ஓனர்ஷிப் கண்டிஷன்ல தான் இருக்கு. வண்டியோட ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அலாய் வீல்ஸ் வந்துடும், புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துடும், கீலெஸ் என்ட்ரி வந்துடும், அது போக ஸ்டேரிங் மவுண்டோட ஆடியோ கண்ட்ரோல் வரைக்கும் எல்லாமே வந்துருங்க. Company inbuilt music system, touch screen music system வந்துடும். வண்டியோட அக்சசரிஸ் பொறுத்த வரைக்கும் seat cover, full mat, cut mat எல்லாமே போட்டிருக்காங்க. இந்த வண்டியோட மெயின் லுக்கு இந்த எக்ஸ்டீரியர் ஸ்பாய்லர் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ அழகா இருக்கும். இந்த வண்டியோட லுக்கே ஒரு ஸ்டெப் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குங்க.
இந்த வண்டி நீங்கள் மார்க்கெட்டில் எங்கே வேணால் செக் பண்ணி பாருங்க. ஒரு 6.75 லட்ச ரூபாய் வந்து 7.25 லட்ச ரூபாய் வரைக்குமே போயிட்டு இருக்க வண்டி நம்ம SK காசுல கேட்குற விலை வெறும் 6,28,000 ரூபா மட்டும்தான். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்கு அப்படின்னா ஒரு 8,000 ரூபா டவுன் பேமெண்ட்ல மேக்ஸிமம் டென்யூரா 5 வருஷம் வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. உங்க ப்ரொஃபைல் இன்னும் சூப்பரா இருக்கு அப்படின்னா வண்டி ரேட்டை விட எக்ஸ்ட்ரா ஒரு 30,000 ரூபா வரைக்குமே லோன் பண்ணி கொடுத்துடலாம் ப்ரோ. நான் அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹோண்டா சிட்டினா, அதாவது செடானுக்கு 1998ல இருந்து இன்ன வரைக்கும் கொஞ்சம் கூட மவுசு குறையாத வண்டி. ஹோண்டா அப்படின்னாலே பெட்ரோல் தான். அந்த இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணா அவ்வளோ ரிலையபிளா இருக்குங்க. அந்த சவுண்டை கேட்டுட்டே இருக்கலாம் போல இருக்கும், அவ்வளோ சூப்பரா இருக்கும். 2017 மாடல் we மாடலுங்க. வில மேனுவல் டிரான்ஸ்மிஷன் இருக்கலே டாப் அண்ட் மாடல் காரு. வண்டியோட பாடி லைன் ரொம்ப சூப்பராக இருக்கும். எந்த ஒரு இடத்துலையுமே ஒரு சின்ன டென்ட்டோ ஸ்கிராச்சோ இதெல்லாம் எதுவுமே இருக்காது. வண்டி தெளிவாக இருக்குங்க. வண்டியோட ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், அலாய் வீல்ஸ் வந்துருங்க. இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பிராண்டட் லெதர் சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க. ஃபுல் மேட் கட் மேட் எல்லாமே இருக்கு. வண்டியோட டயர் பாயிண்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 4 டயருமே ஆவரேஜாக ஒரு 70 to 80% கண்டிஷன்ல இருக்குங்க. இந்த வண்டிக்கு நம்ம SK காசுல ஃபிக்ஸ்டு ப்ரைஸா வெறும் 6,48,000 ரூபா மட்டும்தான் கேட்குறோம். நீங்க மார்க்கெட்ல 2017 வண்டி, அதுவும் டாப் மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர்ஷிப் கண்டிஷன்ல இருக்கிறது மினிமமா ஒரு 7 லட்ச ரூபாய் போயிட்டு இருக்குங்க. இந்த வண்டிக்கு உங்க ப்ரொஃபைல் நல்லா இருக்கு அப்படின்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்க எங்கேருந்து வந்தாலும் ஒரு 30,000 ரூபா டவுன் பேமெண்ட்ல மேக்ஸிமம் டென்யூரா 5 வருஷம் வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போற வண்டி வந்து பாத்தீங்க அப்படின்னா 2016 ரெஜிஸ்ட்ரேஷன்ல இருக்க மெர்சிடிஸ் பென்ஸ் E250 தாங்க பார்க்க போறோம். செகண்ட் ஓனர்ஷிப் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட இருக்க கிலோமீட்டர் பாத்தீங்க அப்படின்னா 79,000 கிலோமீட்டர் ரன் ஆயிருக்குங்க. Proper showroom service till date பண்ணிருக்காங்க. வண்டிக்கான மேஜர் சர்வீஸ் எல்லாமே இப்போ ரீசெண்டாக பண்ணிருக்காங்க. அதுக்கான பில்ஸ் எல்லாமே கையில இருக்குங்க. வண்டியோட பாடி லைன்ல எந்த ஒரு இடத்துலையுமே ஸ்கிராச்சோ டென்ட்டோ அதெல்லாம் எதுவுமே இருக்காதுங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் ஆகட்டும், இன்டீரியர் எக்ஸ்டீரியர் ஆகட்டும் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வண்டியோட ஆப்ஷன்ஸ்ல சொல்லணும் அப்படின்னா பர்டிகுலராக இந்த ஆப்ஷன் இல்லைன்னு சொல்லவே முடியாதுங்க. அந்த மாதிரி எல்லா ஆப்ஷனுமே கவர் ஆயிருக்கும். புஷ் பட்டன் ஸ்டார்ட்ல இருந்து உங்களுக்கு climate control, dual climate control ஏசியா இருக்கட்டும், ஹைட் அட்ஜஸ்டபிள் சீட்ஸ் வரைக்கும் வந்துருங்க. அது போக பனரமிக் சன்ரூஃப் வந்துடும். இந்த லோகோ வச்சு ஒரு வண்டி ரோட்ல போனோம் அப்படின்னாலே அதை பார்க்கறதுக்கே அவ்வளோ ஒரு ஆசையா இருக்கும். ஆனால் இந்த வண்டி நீங்கள் மார்க்கெட்டில் ஒரு 18 லட்ச ரூபா 19 லட்ச ரூபா வரைக்குமே போயிட்டு இருக்குங்க. நம்ம SK காசுல ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக 200% டீலர் ப்ரைஸ் தாங்க கேட்குறோம். வெறும் 13,98,000 ரூபா மட்டும்தான் கேட்குறோம். இந்த வண்டிக்கு உங்க ப்ரொஃபைல் நல்லா இருக்கு அப்படின்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்க எங்கேருந்து வந்தாலும் ஒரு 40,000 ரூபா டவுன் பேமெண்ட்ல மேக்ஸிமம் டென்யூரா 4 வருஷம் வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. உங்க ப்ரொஃபைல் நல்லா இருக்கு அப்படின்னா இந்த வண்டிக்கும் ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்க எங்கேருந்து வந்தாலும் 0 டவுன் பேமெண்ட்ல மேக்ஸிமம் டென்யூரா 4 வருஷம் வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. ப்ரொஃபைல் வெயிட்டா இருக்கு அப்படின்னா வண்டிக்கு அந்த அளவுக்கு லோன் பண்ண முடியும். என்ன ரீசன் அப்படின்னா ஓப்பனாக எதனால சொல்றோம் அப்படின்னா மார்க்கெட் பிரைஸ் இங்க இருக்கு அப்படின்னா நம்ம பிரைஸ் இங்க இருக்கிறனால தான் நம்ம அதை சொல்ல முடியும். ஏன்னா டவுன் பேமெண்ட்டோட எக்ஸ்ட்ரா பண்ணி தர முடியும் அப்படின்ட்டு. இன்னைக்கும் சரி அன்னைக்கும் சரி என்னைக்குமே வந்து ஒரு யங்ஸ்டர்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கொஞ்சம் கூட கிரேஸ் குறையாத வண்டினா அது நம்ம செவர்லெட் க்ரூஸ்ன்னு சொல்லாங்க. பொதுவாகவே டீசல் ராக்கெட்னு சொல்லலாம். ஏன்னா வண்டியோட பர்ஃபார்மன்ஸு தாறுமாறாக இருக்கும். 2017 registration Chevrolet Cruze LTZ automatic வண்டி தாங்க பார்க்க போகிறோம். வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா TN 88 Namakkal registration number. அது ஒரு ஃபேன்சி நம்பர் கண்டிஷனில் கொண்டு வந்திருக்கோம். வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 79,000 கிலோமீட்டர் தான் ரன் ஆயிருக்குங்க. அதுவுமே ப்ராப்பர் ஆத்தரைஸ் சர்வீஸ் சென்டர் தான் பண்ணியிருக்காங்க. வண்டியோட பாடி லைன், இன்டீரியர் எல்லாமே ஒரு ஷோரூம் கண்டிஷன் அப்படியே இருக்கு. அது போக ஸ்டேஜ் ஒன்னும் டியூன் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டிக்கு நம்ம எஸ்கே காசுல ஃபிக்ஸ்டு பிரைஸா வெறும் 5,88,000 மட்டும்தான் கேட்குறோம். ஒன்றுக்கு 10 இல்லை 100 வீடியோ பார்த்துட்டு வாங்க. மார்க்கெட்ல 6.5 லட்ச ரூபாயிலேருந்து 8 லட்ச ரூபா வரைக்குமே வித்துட்டு இருக்காங்க. நம்ம கேட்குற விலை வெறும் 5,88,000 மட்டும்தான். இந்த வண்டிக்கும் உங்க ப்ரொஃபைல் நல்லா இருக்கு அப்படின்னா 50% வரைக்கும் லோன் அவைல் பண்ணி கொடுத்துடலாங்க. ப்ரோ, அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 7 சீட்டர் டீசல் ஆட்டோமேட்டிக் தான் பார்க்க போறோங்க. மகேந்திரா XUV 500 W10 variant, அதுவும் TN 38 Coimbatore registration வண்டிங்க. வண்டியோட மாடல் பாத்தீங்க அப்படின்னா 2016 மாடல், சிங்கிள் ஓனர்ஷிப் கண்டிஷன்ல இருக்குங்க. வண்டியோட இருக்க கிலோமீட்டர் பாத்தீங்க அப்படின்னா 1,25,000 கிலோமீட்டர் கிட்ட ரன் ஆயிருக்கு. அதுவுமே ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. சர்வீஸ் ரெக்கார்ட்ஸ் எல்லாமே கையில் இருக்குங்க. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர் எல்லாமே ரொம்ப குவாலிட்டியா இருக்கும். உங்களுக்கு சன்ரூஃப் வரைக்கும் எல்லாமே வந்துருங்க. புஷ் பட்டன் ஸ்டார்ட், 8 ஏர் பேக்கு, சன்ரூஃப் வரைக்கும் எல்லாமே வந்துடும். இந்த வண்டிக்கு நம்ம எஸ்கே காசுல கேட்குற விலை வெறும் 10,48,000 மட்டும்தான் கேட்குறோம். உங்க ப்ரொஃபைல் நல்லா இருக்கு அப்படின்னா ஒரு 45,000 டவுன் பேமெண்ட்ல மேக்ஸிமம் டென்யூரா 5 வருஷம் வரைக்குமே லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த வண்டிக்கு மந்த்லி இஎம்ஐ பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மாசம் வந்து ஒரு 23,000 ரூபாயிலேருந்து 25,000 ரூபாய் வரைக்கும் கட்ட முடியும் அப்படின்னா இந்த வண்டியை நீங்க தாராளமா புக் பண்ணிக்கலாங்க. நான் அடுத்து நம்ம பார்க்க போற வண்டி பாத்தீங்க அப்படின்னா லோக்கல் நம்பர்ல வெறும் 10,500 கிலோமீட்டர் ஒன்று வண்டிங்க. அதுவும் சிங்கிள் ஓனர்ஷிப் கண்டிஷன்ல இருக்க Skoda Kushaq manual transmission petrol வண்டி தாங்க பார்க்க போறோம். வண்டியோட பாடி லைன், இன்டீரியர், எக்ஸ்டீரியர், வண்டியோட மெக்கானிக்கல் கண்டிஷன் வரைக்கும் எல்லாமே டிட்டோ ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டி எப்படி இருக்குமோ அதே மாதிரி தாங்க இருக்கு. வண்டியோட ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏர் பேக் ஆப்ஷன் வந்து எல்லாமே வந்துருங்க. அலாய் வீல்ஸ் வரைக்கும் எல்லாமே வந்துரும். இன்டீரியர்லாம் பார்க்க ரொம்ப ரொம்ப ஒரு ப்ரீமியமான ஒரு லுக்ல இருக்கு. வண்டியோட இருக்க கிலோமீட்டர் வெறும் 10,500. இந்த வண்டி எடுக்கிற மூலியமா நீங்க சாலிடா ஒரு 5 lakhs to 6 lakhs வரைக்குமே சேவ் பண்ண முடியும். இந்த வண்டிக்கு நம்ம எஸ்கே காசுல ஃபிக்ஸ்டு பிரைஸா வெறும் 12,48,000 மட்டும்தாங்க கேட்கிறோம். நீங்க மார்க்கெட்ல 14 to 14.5 லட்ச ரூபாய் வரைக்குமே வித்துட்டு இருக்க வண்டி. இந்த வண்டிக்கு உங்க ப்ரொஃபைல் நல்லா இருக்கு அப்படின்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்க எங்க இருந்து வந்தாலும் ஜீரோ டவுன் பேமெண்ட்ல மேக்ஸிமம் டென்யூரா 5 இயர்ஸ் வரைக்குமே லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. உங்க ப்ரொஃபைல் இன்னும் சூப்பரா இருக்கு அப்படின்னா வண்டி ரேட்டை விட எக்ஸ்ட்ரா ஒரு 50,000 வரைக்குமே லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. செடான்ல டீசல் வண்டி ரொம்ப ரொம்ப டிமாண்டு. ஆனா நம்ம எஸ்கே காசுல ஒரு டீசல் மேனுவலும் இருக்கு, ஒரு டீசல் ஆட்டோமேட்டிக்கும் இருக்கு. அதுவும் லோக்கல் நம்பர்லயே வச்சிருக்கோங்க. ரெண்டுமே பாத்தீங்க அப்படின்னா 2018 மாடல், சிங்கிள் ஓனர்ஷிப் கண்டிஷன்ல இருக்கு. ரெண்டு வண்டியிலுமே பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சேஃப்டி ஃபீச்சர்ஸ்ல இருந்து அலாய் வீல்ஸ் வரைக்கும் எல்லாமே வந்துருங்க. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர் எல்லாமே ரொம்பவே ஒரு சூப்பரான கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட பாடி லைனும் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இந்த வண்டியில பாத்தீங்க அப்படின்னா வண்டி ரீபெயிண்டே ஆகாத வண்டி. இந்த வண்டி பாத்தீங்க அப்படின்னா டிஎஸ்ஜி கியர் பாக்ஸ் வர வண்டிங்க. உங்களுக்கு 7+1 8 ஸ்பீட் கியர் பாக்ஸ் வந்துடும். உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் மோடா இருக்கட்டும், டிரைவ் மோடா இருக்கட்டும், ஓட்டுறதுக்கு சூப்பரா இருக்கும். மைலேஜ் வைஸும் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சாலிடா ஒரு 18ல இருந்து 20 வரைக்குமே தாராளமா கிடைக்கக்கூடிய வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம எஸ்கே காசுல கேட்கிற விலை வெறும் 6,88,000 மட்டும்தான். 2018 ரேபிடு. நீங்க மார்க்கெட்ல எங்க வேணா செக் பண்ணுங்க, 1க்கு 10 வீடியோல செக் பண்ணுங்க.
7.5 லட்ச ரூபாய் வந்து 8 லட்ச ரூபாய், 8.25 லட்ச ரூபாய் வரைக்குமே போயிட்டு இருக்க வண்டி. நம்ம கேட்குற விலை வெறும் 6,88,000 மட்டும்தான். இந்த வண்டிக்கும் உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்கு அப்படின்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் ஒரு 20,000 ரூபா டவுன் பேமெண்ட்ல மேக்ஸிமம் டென்யூரா 5 வருஷம் வரைக்கும் லோன் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த வண்டிக்கு 18 மேனுவல் டிரான்ஸ்மிஷன் வண்டிக்கு நம்ம SK கார்ஸ்ல கேட்குற விலை வெறும் 6,68,000 மட்டும்தான் கேட்குறோம். இந்த வண்டிக்கும் உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்கு அப்படின்னா மேக்ஸிமம் டென்யூரா 5 வருஷம் வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. ஒரு 20,000 ரூபா டவுன் பேமெண்ட் இருந்தால் போதும். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டில் எப்பவுமே ரீசேல் வேல்யூ குறையாத வண்டினே சொல்லலாம். மாருதி சுசுகி ஷிஃப்ட் தான் பார்க்க போகிறோம். ஒன்று பெட்ரோலு, ஒன்று டீசலு, ரெண்டுமே சென்னை நம்பருங்க. ரெண்டுமே சிங்கிள் ஓனர்ஷிப் கண்டிஷனில் இருக்கு. ரெண்டு வண்டியுமே இன்ன டேட் வரைக்குமே proper showroom service till date பண்ணியிருக்காங்க. ரெண்டு வண்டியும் பார்த்தீங்க அப்படின்னா இது VXi variant, இது VDI வேரியண்ட்டுங்க. உங்களுக்கு AC, power steering, power window வந்துடும். அது போக ரெண்டு வண்டியிலுமே seat covers, full mat, cut mat எல்லாமே போட்டிருக்காங்க. வண்டி ஓட்டுறதுக்கு மெக்கானிக்கல் கண்டிஷனில் அருமையாக இருக்குங்க. சஸ்பென்ஷன், கிளச்சு எல்லாமே சூப்பராக இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா 2015 மாடல். நம்ம கேட்குற விலை வெறும் 4,48,000 மட்டும்தான் கேட்குறோம். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்கு அப்படின்னா இந்த வண்டிக்கும் ஒரு 40,000 டவுன் பேமெண்ட்ல ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் மேக்ஸிமம் டென்யூரா 5 வருஷம் வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. அடுத்து இது பார்த்தீங்க அப்படின்னா 2014 மாடல் டீசல் வண்டி, வெறும் 4,28,000 மட்டும்தான் கேட்குறோம். இந்த வண்டிக்கு உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்கு அப்படின்னா ஒரு 40,000 டவுன் பேமெண்ட்ல மேக்ஸிமம் டென்யூரா 4 to 5 வருஷம் வரைக்குமே லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்க அப்படின்னா திரும்பவும் ஒரு டீசல் ராக்கெட் தாங்க பார்க்க போறோம். அது லோ பட்ஜெட்ல லேட்டஸ்ட் மாடல் 2013 மாடலுங்க. டீசல் ஆட்டோமேட்டிக் வண்டி, அதுவும் TN 63 Karaikudi registration, fancy நம்பர்ல கொண்டு வந்திருக்கோம். வண்டி வந்து பாத்தீங்க அப்படின்னா செகண்ட் ஓனர்ஷிப் கண்டிஷன்ல இருக்குங்க. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், மெக்கானிக்கல் ஆஸ்பெக்ட் எல்லாமே ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டியோட ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் பட்டன் ஸ்டார்ட் வந்துடும். உங்களுக்கு ஏர்பேக், ABS, sunroof வரைக்கும் எல்லாமே வந்துருங்க. ஹைட் அட்ஜஸ்டபிள் சீட்ஸ் வரைக்கும் எல்லாமே வந்துடும். இந்த வண்டிக்கு நம்ம SK கார்ஸ்ல ஒரு 200% டீலர் பிரைஸ் தான் கேட்குறோம். வெறும் 3,98,000 மட்டும்தாங்க கேட்குறோம். இந்த வண்டிக்கு நம்மளால பேங்க் லோன் அவைல் பண்ண முடியாது. என்ன ரீசன் அப்படின்னா செவர்லெட் ஸ்டாப்டு மாடல், அது போக மாடலும் 2013 அப்படின்றனால நீங்க ரெடி கேஷ் பையரா இருக்கீங்க அப்படின்னா தாராளமா கேஷ் எடுத்துட்டு வந்துட்டு இந்த ராக்கெட்டை புக் பண்ணி எடுத்துட்டு போங்க.
அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம் ப்ரோ.
ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு ஷாப் கரூரில் வச்சிருக்கீங்க. இப்போ இந்த இடத்துல போடலான்னு எப்படிங்கண்ணா ஐடியா வந்துச்சு?
ப்ரோ அந்த இதுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 வருஷம் தான் ஆச்சு ஓப்பன் பண்ணி. ஸோ நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. நம்மக்கிட்ட எப்பவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் குவாலிட்டியான வண்டிங்க, லேட்டஸ்ட் மாடல்ஸ் மட்டும் தான் எடுப்போம். ரொம்ப லோ மாடல்ஸ் எடுக்கிறது இல்லை. என்ன ரீசன் அப்படின்னா 1-2 கம்ப்ளைண்ட்ஸ் வரும் அப்படின்றனால லேட்டஸ்ட் மாடல்ஸ் வண்டி.
ஓகேங்கண்ணா.
அதே மாதிரி நம்மகிட்ட எடுக்கிற வண்டிங்க எல்லாத்துக்கும் 15 மாடலுக்கு மேலே இருக்க வண்டிங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா வாரண்டி அவைல் பண்ணி கொடுத்துடலாம் ப்ரோ.
ஓகேங்கண்ணா.
அதுபோக ஒன் டே லோன் ஆஃபர், அந்த மாதிரி என்னென்ன நம்ம எவ்வளோ பெஸ்ட்டாக எதில் பண்ண முடியுமோ எல்லாமே பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம் ப்ரோ.
ஓகேங்கண்ணா. இப்போ இந்த பிரான்ச்சில் இருக்கிறத வண்டிங்களாண்ணா? இதில் இது இல்லாமல் இன்னும் வேற என்ன?
ப்ரோ இல்லை ப்ரோ, இது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கரூர் ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 40 to 50 வண்டி கிட்டே இருக்குது. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இப்போ வீடியோவில் சொல்லும்போது வந்து 1-2 வண்டி டீட்டெயில்ஸ் வந்து ஏதாவது ஒன்று மிஸ் பண்ணியிருந்திருக்கலாம். ஏன்னா எதுவுமே நம்ம பார்த்து சொல்கிறது இல்லை. ஸோ நம்ம CATALOGல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற இந்த ரெண்டு நம்பரில் நீங்கள் எந்த நம்பருக்கு ஹைன் டெக்ஸ்ட் பண்ணீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு வாட்ஸ்அப் CATALOGUE LINK வந்துருங்க. அந்த லிங்க்ல பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வண்டிக்கான கிறிஸ்டல் கிளியர் டீடைல்ஸ் எல்லாமே மென்ஷன் பண்ணியிருப்போம். சப்போஸ் நீங்கள் வெளியூர்லேருந்து வர கஸ்டமராக இருக்கீங்க அப்படின்னா ஒரு வண்டிக்காக வரீங்க அப்படின்னா கால் பண்ணி அந்த வண்டி இருக்கா என்னன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க. இல்லை இங்கே ரேண்டமாக இருக்க வண்டியில் ஏதோ ஒன்று செக் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னா நீங்கள் தாராளமாக கிளம்பி வாங்க.
ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க, எல்லா காரோட டீட்டெயிலும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க, பெஸ்ட்டான கார் நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம்.